ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் விளைஞ்ச பச்சை மிளகாய் செடியை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இந்த பச்சை மிளகாய் செடி வழக்கம் போல் நான் சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது ஒரு சில விதைகள் இருந்து அதை எடுத்து மண்ணில் போட்டதில் அதில் ரெண்டு செடி தான் வளர்ந்துருந்தது. அதை டெய்லி கண்ணும் கருத்துமாக தண்ணி ஊற்றி வளர்த்தாங்க. இப்போ இவ்வளோ காய்கள் காய்ச்சி எனக்கு கொடுக்குது. ரெண்டு மாதமாக நான் வந்து கடையில் பச்சை மிளகாய் வாங்கலை, செடியிலேருந்து தான் பறித்து நான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அதில் நான் வீடியோ எடுக்கல. கிட்டத்தட்ட ஐம்பது காய்களுக்கு மேலே பறிச்சிருப்பேன் நான். இப்போ இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கும்போது சில காய்களும் பழுத்த காய்களும் தான் பறி பறித்து வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் செடியில் ஒரு ஐம்பது அறுபது காய்க்கு இருக்குது. சில காய்கள் பழுத்து இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ நான் எதுக்கு காமிக்கிறேன்னா, வழக்கம் போல தாங்க நம்ம கடையில் எவ்வளோ தான் வாங்கி நம்ம யூஸ் பண்ணாலும் ஓகே, ஆனாலும் நம்ம வீட்டில் நமக்கு கிடைக்கிற கொஞ்சம் தொட்டி இல்லை சில மண் இடத்துல நம்ம கொஞ்சம் விதைகளை போட்டு முளைக்க வைத்து அது டெய்லி தண்ணி ஊற்றி கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து அதில் நம்ம பலன் அடையும் பொழுது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்குங்க. அந்த சந்தோஷத்தை விலை கொடுத்து கூட வாங்க முடியாது. நாமே விதை விதைத்து அந்த அறுவடை செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் அது உண்மையாக நமக்கு தாங்க தெரியும். ஸோ அந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.